வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு புத்தி கூர்மையும் சமயோஜித புத்தியும் கொண்ட கன்னி ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் அற்புதமான பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள், இந்த நட்சத்திரங்களுக்கும் அருமையாக பொருந்துங்க நண்பர்களே. அதற்கு முன்னால் புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசி நண்பர்களுக்கு இப்போ அந்த கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுறாரு. உங்களோட ராசி ஸ்தானம், தைரியஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம், இந்த ஸ்தானங்களை வந்து குரு பகவான் பார்க்குறாருங்க. இந்த கிரக நிலையில் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னு பார்த்தா, நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம், அதாவது தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே 1 காலையில் 11:57க்கு சார்பா மேசராசியிலிருந்து ரிஷபராசியினுடைய இரண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. பொதுவாக ரிஷபத்தில் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான பலன்களை கன்னிராசிக்கு தருவார் அப்படிங்கிறது தான் ஒரு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் கன்னிராசி நண்பர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே பதிவை கன்டினியூ பண்ணுவோம். இந்த குரு பெயர்ச்சியில் முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது அப்படின்னா, நீங்கள் இந்த வருஷத்தில் கொடுத்த வாக்கை வந்து கொஞ்சம் காப்பாற்ற முடியாமல் போகலாம். அது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் மைனஸ் இருக்குது. மற்றபடிக்கு உங்களோட ஆன்மீகத்தினுடைய எண்ணம், ஆன்மீக வழிபாடு, புதுசாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, இது எல்லாமே சூப்பராக இருக்குது. குடும்பத்துக்கான வளர்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பு அற்புதமாக இருக்க போகுதுங்க. அதோட உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. எல்லாத்தையுமே இந்த குருபெயர்ச்சியில் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குவீங்க. அதே நேரம் யார்கிட்டையும் வந்து அனாவசியமாக மட்டும் பேசிடாதீங்க. அனாவசியமாக பேசுகிறதுங்கிறது அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறது, ஏன் நம்ம நியாயத்தையே அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறது, இந்த அனாவசியமான பேச்சு வேண்டவே வேண்டாம். அதே நேரத்தில் ஒரு பழமொழி இருக்குது, பகலில் பார்த்து பேசு, இரவில் அது கூட பேசாதே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கவனமாக பேசக்கூடிய காலமாக இந்த குருபெயர்ச்சி இருக்க போகுதுங்க. அதே போல் உங்களுடைய செயல்பாடுகள் அற்புதமாக இருக்க போகுது. புதுசு புதுசாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு உண்டான பிளானை வந்து சரி ஸ்டடி பண்ணி நீங்கள் அதில் ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பீங்க. திடீர்னு ஒரு ஆர்டர் கிடைக்கும், அதை நீங்கள் போய் நேரில் போய் பாட்டு வரணும். அது வந்து வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம். அப்படியே ஒரு லாங் ட்ராவல் போய் உங்கள் பிஸ்னஸை அப்படியே டெவலப் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த கிரகப்பயிற்சி இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை அப்படின்னாலுமே இந்த நாள்பட்ட வியாதிகள், கால சூழ்நிலை ஏற்படக்கூடிய வியாதிகள் எல்லாம் இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் யோகா, இந்த பிராணாயாமம், நடைப்பயிற்சி, ஒரு சைக்கிளிங்கு, மூச்சு பயிற்சி, இதெல்லாமே செய்யும் மூலமாக அதையெல்லாம் நம்ம அந்த மனசு உடம்பை வந்து ஆரோக்கியமாக மாற்றிக்க முடியும்.
இப்போ என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அது வந்து படிப்படியாக சூப்பரான வளர்ச்சி ஏற்படுறத உங்கள் கண் கூட பார்க்க முடியும். உங்கள் ஃப்ரெண்டு கூட சொல்லுவார், பரவாயில்லப்பா போன மாதம் இந்த மாதம் கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் ஆள் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லுவார். பொருளாதார நிலை அந்த அளவுக்கு படிப்படியாக உயரும். இப்போ மனசில் கஷ்டம் இருந்தால் முகம் சரி இருக்காது இல்லையா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ கையில் பணங்காசு நிறையா இருந்தால் பார்க்குறவங்களுக்கே தெரியும், ஓ இவர் ஹாப்பியாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது அடுத்தவங்களுக்கும் தெரியும். உங்கள்கிட்ட இத்தனை நாளாக போட்டி போட்டுட்டு வியாபாரத்தில் இருந்தவங்க, போட்டி போட்டுட்டு படித்தவங்க, அவங்களால போட்டி போட்டிருந்த அக்கம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் போட்டி போட முடியாமல் தலை தெறிக்க ஓடக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். கவர்மெண்ட் சைடிலிருந்து நிறையா சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன தான் நல்லது நடந்துட்டு இருந்தாலுமே ஒரு மனசுக்கு இத்தனை நாள் அடி மனசில் ஒரு வேதனை இருந்துச்சு, எதுக்கு பயக்கிறேன்னு தெரியாமல் இருந்துச்சு, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு, ஒரு மன அழுத்தம் இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருக்குது, பட் ஏன் நாம் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளே ஒரு வேதனை இருந்துச்சு. அந்த வேதனை எல்லாமே காணாத போகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உங்களுக்கு கீழே நீங்கள் ஹையர் ஆஃபீஸராக இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே நிறைய வேலை செய்கிறாங்கன்னா அவங்க ஏதாவது தப்பு தண்டா பண்ணால் கூட இத்தனை நாள் கண்டிச்சிருப்பீங்க. ஆனால் நீ எல்லாம் சொல்லி திருத்துவீங்க. உங்களுடைய செயல்களை பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரு, இல்லைப்பா ஆளே மாறிட்டப்பா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதே போல் முதியவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் தேடி தேடி போய் உதவி செய்யக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குறுக்கு வழியில் போக மாட்டாங்க, நேர் வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களில் முதன்மையாக இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி பதட்டமில்லாமல் முடிவெடுக்கிறதுல முன்னிலையில் இருப்பீங்க. இந்த குரு பயிற்சியில் குடும்பத்தை ரொம்பவுமே அனுசரித்து நடந்துக்குவீங்க. யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களுடைய நெடுநாள் ஆசைகள் என்னென்னு இருந்துச்சோ அதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த குரு பயிற்சியிலேருந்து நடக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், புதுசாக ஒரு பைக் வாங்கணும், கார் வாங்கணும், எதாக இருந்தாலும் சரி இந்த குரு பயிற்சியில் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி இருக்கும். உங்களுடைய நல்ல சிந்தனையினால் யாராச்சும் தவறான வழியில் போனால் அவங்களுக்கு வந்து சொல்லி திருத்துவீங்க. உங்களை யாரெல்லாம் சார்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அவங்கள வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறதுல ரொம்பவுமே உங்களுடைய பங்குங்கிறது அதிகமாக இருக்குது. வெளிநாடு போகலான் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான பாஸ்போர்ட் விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொலைத்த பொருள்கள் திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவும், திருமண தடையில் இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் காலமாகவும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. வேலையில் இருக்கும்போது குரு பெயர்ச்சினால் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே போல் உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க சக ஊழியர்கள் வேண்டிய நேரத்தில் வேண்டிய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஐஸ் வச்சாவது உங்கள் தலையில் நிறைய லோடு ஏற்றிடுவாங்க. ரொம்பவுமே சிரமப்பட்டு நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்தளவுக்கு நிதானமாகவும் நடந்துக்குவீங்க. அதுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறதும் உங்கள் ஆஃபீஸ் ரேஞ்சில் கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. வியாபாரிகளுக்கு இத்தனை நாள் இல்லாதபடி இனிமேல் வந்து தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். ஆனால் அதிகம் முதலீடு செய்யாதீங்க. இருக்கிற பிஸ்னஸையே வந்துட்டு எடுக்கிற லாபத்தை அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டு அதை அப்படியே டெவலப் பண்ண பாருங்கள். பிஸ்னஸ் நல்லா தான் நடக்குன்னு சொல்லி போட்டு நிறையா வட்டிக்கு வாங்கி பிஸ்னஸ் பண்ணாதீங்க.
போட்டிகள் உங்களுக்கு இருந்தாலுமே அதைய சூப்பராக நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதுபோக உங்களுக்கு 1-2 பிஸ்னஸ் அப்படியே போகிற போக்கில் உதிரி வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் பிஸ்னஸ் பற்றின ஒரு புரிதல் ஏற்படுத்துவீங்க. பிஸ்னஸ் எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த தொழிலை கற்றுக் கொடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து உங்கள் தலைவர் கூப்பிட்டு வச்சு உங்களை பாராட்டுவார். கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு சூப்பராக இருக்குது, நீங்கள் சொல்லு தலைவரை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சூப்பராக வேலை பண்ணி தருவாங்க. ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன தான் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாலுமே நீங்கள் யாரையுமே நீங்கள் பகைச்சிக்காதீங்க. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும் சொல்லி போட்டு யாரையுமே தரக்குறைவாக பேசுகிறதோ அல்லது அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறதெல்லாம் வேண்டாம். உங்கள் பேச்சுக்கு கண்டிப்பாக மதிப்பு இருக்குங்கிறனால நீங்கள் தேவையில்லாத ஏதாச்சும் பேசுனீங்கன்னா அதனுடைய வேல்யூ வந்து எங்கேயோ போயிடும். ஸோ பேச்சில் கவனம் வேணும். அதே போல் கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் ஏராளமான வாய்ப்புகள் வரும். நீங்கள் நல்ல வாய்ப்பு எது, நல்ல கேரக்டர் எதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த வாய்ப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா சூப்பராக ஜெயிக்கக்கூடிய காலமாகவும், உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவும், நிறைய பாராட்டுக்கள் பரிசுகள் கிடைக்கக்கூடிய காலமாகவும், எதிர்பார்த்த வருமானம் உங்கள் கையை மற்றும் உங்கள் பையை நிரப்பக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கிறதுனால கலைஞர்கள் கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்திக்கங்க. பெண்களுக்கு அவங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். நகை விலை ஏறிட்டே இருந்தால் கூட நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண தடையில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வெளி மாநிலம் அல்லது வெளியூர் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் நிறைய கலந்துக்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிறையா பிரச்சனைகளில் மௌனம் சாதிச்சுட்டு இருந்தீங்க, அதையெல்லாம் பெருசு பண்ணாமல் பார்த்துட்டீங்க, அதெல்லாம் இனிமேல் சரியாயிரும். ஸோ அதனால் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் அல்லது அது சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது சூப்பரான காலம் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உபயோகப்படுத்திக்கங்க. படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பு சூப்பராக வரும். ஆனால் உங்களுக்கு படிப்பில் அலட்சியம் அப்படிங்கிறது வேறு யாருக்குமே அவ்வளோ அலட்சியத்தை பார்த்துருக்க முடியாது. எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி தான் நீங்கள் படிப்பீங்க. ஸோ அந்த அலட்சியம் வேண்டாம். ஏன்னா யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் திட்டமிட்டு படிக்கல அப்படின்னா உங்களுடைய அதி புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கை கொடுக்காமல் போகலாம். அதனால் திட்டமிட்டு படிங்க, நிறைய எழுதி பாருங்கள். ஏன்னா அது உங்களுக்கான காலம் அப்படிங்கிறனால நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதிகமாக மதிப்பெண் எடுக்கிறதுக்குமே, ஒரு நல்ல காலேஜில் சேர்கிறதுக்குமே, காலேஜ் முடித்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்குமே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய அலட்சியம் இல்லாமல் இருக்கிறது இந்த ரெண்டுமே சரி பண்ணும். நீங்கள் உங்களோட படிப்புக்கு பேங்க்கில் லோன் கேட்டுருக்கிறீங்க, இல்லை ப்ரைவேட்டில் லோன் கேட்டுருக்கிறீங்கன்னா அது சம்மந்தமாக லோன் கிடைக்கும். படிப்புக்கான பண உதவிகள் கிடைக்கும். நீங்கள் அது மாதிரி லோன், கவர்மெண்ட் லோன் வாங்கினீங்கன்னா மானியங்கள் நிறையா கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இப்போ கன்னிராசியில் பிறந்த நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உத்திரம் 2, 3 பாதங்கள் எப்படி இருக்குன்னா இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து தொழில் வியாபாரம் மந்தமான நிலையிலிருந்து நல்லா இருக்கும். விற்பனை அதிகமாகும். பழைய பாக்கிகள் வெளியிட்டு வசூலாகாமல் இருந்துச்சுன்னா வசூலாகும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்திசாலித்தனமாக வேலையை பார்த்து நிறைய பாராட்டு வாங்குவீங்க. நிறைய பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்துக்கு உங்களுடைய பதவி மாற்றம் வாங்கிக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய காலமாகவும், குழந்தை பேறு அடையக்கூடிய காலமாகவும், உங்களை விட்டு விலகியவர்கள் உங்களை தேடி வந்து உங்களோடு இணைந்து கொள்ளும் காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு திடீர் திடீரென சுப செலவுகள் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்படும். அது சம்மந்தமாக நீங்கள் யாத்திரை போகிற மாதிரி இருக்கும். அந்த ஆன்மீக சுற்றுலா உங்களுக்கு நிறைய மன நிம்மதியை கொடுக்கும். சின்ன சின்ன வாய்ப்பு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கங்க. பெரிய வாய்ப்புகளாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால் சின்ன விஷயந்தான்னு சொல்லி விடாதீங்க. பெரிய கடனிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு வேலை அதிகமாக செய்யுங்க. அதே நேரத்தில் ஓய்வெடுத்து ஆரோக்கியத்தையுமே சரி பண்ணிக்கங்க. சித்திரை 1, 2 பாதங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது வேறொரு காரணங்களுக்காக வீட்டை விட்டு வெளியே போய் தங்கக்கூடிய காலமாக அது இருக்கலாம். தொழிலில் பதவி முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். கடின உழைப்பு, உங்களுடைய புத்திசாலித்தனம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு பிஸ்னஸில் டெவலப்பு, அதே நேரத்தில் உங்களுக்கு பதவி முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. தொழிலை நீங்கள் சரியாக பண்ணலைன்னா சின்ன சின்னதாக நஷ்டம் உண்டாக வாய்ப்பு இருக்கிறனால உங்களுடைய சமயோஜித புத்தியால் வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் விட வேண்டாம், தும்பை விட்டு வாழை பிடிக்க வேணாம். அதனால் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அந்த தொழிலை கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டிங்கன்னா சித்திரை 1, 2 பாத நண்பர்களுக்கு சூப்பரான குருப்பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த வேலையுமே பொறுப்போட கவனத்தோட ஒரு டைமுக்கு 2 டைம் யோசிச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எல்லா காரியமுமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடிக்கும். அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள், முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். யூஸ் பண்ணிக்கங்க, சூப்பராக ஜெயிச்சுவாங்க. இந்த குருபெயர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 70-80% உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால இன்னும் அது எப்படி சாதகமாக நீங்கள் மாற்றிக்கிறது கன்னிராசி நண்பர்கள்னு பார்த்தா அதுக்கு வழிபாடு. பக்கத்தில் முருகன் கோயில் இருந்தால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 2 நெய் விளக்கு கொண்டு போய் போட்டு விளக்கு ஏற்றி நீங்கள் சாமி கும்பிட்டுவாங்க. ஐயப்பன் கோயில் இருந்துச்சுனாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய சிக்கல்கள், உங்களுடைய பாவங்கள் இதெல்லாமே தீரும். வசூலாகாத பணங்கள் வசூலாகும். பரிகாரம் என்ன செய்யணும்னு பார்த்தா உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு குலதெய்வம் கோயிலில் சக்கரை பொங்கல் வச்சு அந்த சக்கரை பொங்கலை கோயிலுக்கு சாமி கும்பிட வரவங்களுக்கு அன்னதானமாக பிரசாதமாக நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடை தாமதங்கள் கண்டிப்பாக விலகும். அதே போல் அந்த குருப்பெயர்ச்சியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான குருப்பெயர்ச்சியாக கண்டிப்பாக அது மாறும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. நல்ல காரியம் எதாவது பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 4 நாள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் யாத்திரை அல்லது கோயில் சம்மந்தமாக வெளியே போகிறீங்களோ போகும்போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு போங்க. உணவு தானம் அப்படிங்கிறது வெறும் உணவு மட்டும் கொடுக்குறதில்ல, அன்றைய நாளுக்கான உயிரியவே நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படிங்கிறனால கண்டிப்பாக உணவு தானம் பண்ணிட்டு போங்க. ஸோ சிறப்பாக இருப்பீங்க.
இது அற்புதமாக நீங்கள் முன்னேறக்கூடிய காலமாக அந்த குரு பெயர்ச்சி உங்கள் கண் முன்னாடி நிற்கிது. உங்கள் வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டுதுன்னே சொல்லலாம். அதை யூஸ் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். உங்களுடைய குரு பெயர்ச்சி பலனை இன்னும் நீங்கள் சிறப்பாக தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவானுடைய இருப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யும்போது இப்போ 100% கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். இன்னுமே 200-300% நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க, தப்பில்லை. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கன்னிராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.